சிவமந்திரமே யுகதர்மம். ஜெகன்மாதா வாலை மனோன்மணி தாய் திருவடிகள் போற்றி. குருவே நம சிவாயம். நம்முடைய வாலையோக மெய்ப்பொருள் மந்திர வித்தை உயர்நிலை மாந்திரீக தொழில்முறை பயிற்சி புத்தகம் 3வது அத்தியாயம் இண்டெக்ஸ் இந்த காணொலியில் நான் வெளியிட்டுள்ளேன். இந்த புத்தகத்தில் 60 தலைப்புகளில் பாடங்கள் உள்ளது. வசியம் முதல் மாரணம் வரை 8 கர்மங்களுக்கான பல்வேறு பிரயோக முறைகள் கொடுத்துள்ளேன். அதில் ஒன்றுதான் மிக மிக சக்தி வாய்ந்த சிவபெருமானாரின் பாசுபதாஸ்திர மந்திர யந்திர மூலிகை அஞ்சன பிரயோக மகா சக்தி வாய்ந்த மகா சக்கரம் தயார் செய்யும் முறையையும் கொடுத்துள்ளேன். இந்த பாசுபதாஸ்திரம் சிவபெருமானாரின் 5 முக்கிய அஸ்திரங்களில் தலையாயது. குருஷேத்திர போரில் பீஷ்மர், துரோணர் போன்றோரை அழிக்க அர்ஜுனனுக்கு சிவபெருமான் வழங்கிய அஸ்திரமாகும். முருகப்பெருமான் ராமருக்கும் சிவபெருமான் இந்த அஸ்திரத்தை வழங்கியுள்ளார். இந்த அஸ்திரமானது எதிரில் 100 எதிரிகள் இருந்தாலும் 100 அஸ்திரங்களாக மாறும். 1000 எதிரிகள் இருந்தால் 1000 அஸ்திரங்களாக மாறும். இந்த மாதிரி தான் குருஷேத்திர போரில் இந்த பாசுபதாஸ்திரத்தை பயன்படுத்தி பாண்டவர்கள் வெற்றி பெற்றார்கள். அதேபோல் இந்த ஒரு எந்திரம், ஒரு மந்திரம், ஒரு மூலிகை, ஒரு அஞ்சனம் போதும் 100 ஏவல்களையும் தடுத்து செயலிழக்க வைக்கும். இத்தகைய பராக்கிரமமிக்க இந்த பாசுபதாஸ்திர யந்திரம் வரைந்து பாசுபதாஸ்திர மந்திரம் ஜெபித்து இதற்கான மூலிகை அஞ்சனத்துடன் உருவேற்றி இந்த எந்திரத்தை சித்தி செய்து அதன் பிறகு வீடு, கடை, தொழில் நிறுவனங்களில் தலைவாசலில் ஸ்தாபனம் செய்தால் சகல துஷ்டங்களும் செயலிழக்கும். இவ்வாறே தாயத்தும் தயார் செய்து பாதிக்கப்பட்டவர்கள் அணிந்து கொண்டால் அவர்களிடமிருந்து துஷ்ட சக்திகள், சகல ஏவல் பில்லி சூனியங்கள், பீடைகள், தரித்திரம் அனைத்தும் விலகிவிடும். இந்த எந்திரம் சகல விதமான கண் திருஷ்டி, கிரக தோஷங்கள், அதாவது 3 ஜாதகத்தில் 3 6 8 12 குடைவன் திசை நடக்கும் போதோ புக்தி நடக்கும் போதோ தொழில் ஸ்தம்பித்துவிடும், வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் உருவாகும். அந்த மாதிரி கிரக தோஷங்களுக்கும் இந்த எந்திரம் பலன் கொடுக்கும். அதோடு சகல பூத பிரேத பிசாசு ஏவல் பில்லி சூனியங்கள் தானாக பின்தொடர்ந்து வரக்கூடிய துஷ்டங்கள், ஏற்கனவே வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகள் போன்றவை அனைத்தும் செயலிழக்கும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் 3 ஆண்டுகளுக்கு முன்பு வெளியிட்டிருந்தேன். செய்வினைகளை தோண்டி எடுக்க தேவையில்லை, அப்படியே செயலிழக்க செய்யலாம். அதற்கான எந்திரம் என்னிடம் உள்ளது, வாங்கிக் கொள்ளுங்கள் என்று ஏற்கனவே ஒரு வீடியோவில் பதிவிட்டிருந்தேன். அந்த முறைதான் இந்த பாசுபதாஸ்திர மகாசக்கர பிரயோக முறை. இந்த ஒரு பிரயோக முறை தெரிந்தாலே போதும் உங்களுக்கு. வீடு, கடை, தொழில் நிறுவனங்களுக்கு நீங்கள் திசைக்கட்டாக இதை செய்து கொடுக்கலாம். எந்த ஒரு அஷ்டதிக் பந்தனங்களும் தேவையில்லை. இது போன்ற பல்வேறு சக்தி வாய்ந்த பிரயோக முறைகள் இந்த புத்தகத்தில் உள்ளது. ஸ்தம்பனம், வித்வேஷனம், உச்சாடனம், பேதன மாரண கர்மங்களுக்கு சைவ தூமகரு, எருமை மாட்டு சாணக்கரு போன்ற விஷயங்களும் கொடுத்திருக்கிறேன். அதோடு வசிய மோகனம் ஆகர்ஷண காரியங்களுக்கு உக்ர அகோர மந்திரம் கொடுத்திருக்கிறேன். அதேபோல் சகல பீடைகள், தரித்திரம், துஷ்டங்கள் அனைத்தும் விலகுவதற்கு தூமர தேவியோட மந்திர பிரயோகம் கொடுத்திருக்கிறேன். தூமாவதி என்றால் வித்வேஷனத்துக்கான தெய்வம் தானே, தகாத உறவு பிரிப்பது அதற்காகத்தானே என்று நீங்கள் நினைக்கலாம். அப்படி கிடையாது. நம்மிடம் உள்ள துஷ்ட சக்திகளோ அல்லது தரித்திரம், பீடைகள் இவற்றையும் வித்வேஷனம் செய்யலாம். இது தெரிந்தவர்கள் தான் இந்த தூமாவதி அன்னையை வைத்து பல்வேறு பலன்களை பெற்றிருக்கிறார்கள். விஷயம் தெரியாதவர்கள் தூமாதேவி பக்கமே போகக்கூடாது, இந்த அம்மா மூத்த தேவி அப்படின்னு சொல்லி ஒரு தவறான புரிதல் உள்ளது. நீங்கள் அதற்கு பதிலாக சகல தரித்திரம், நெகட்டிவ் இது எல்லாம் வித்வேஷனம் செய்கிறதுக்கு இந்த அம்மையோட பிரயோக முறை உங்களுக்கு மிகவும் பலனளிக்கும். இண்டெக்ஸ் முழுவதையும் நீங்கள் படித்து இந்த புத்தகம் தேவைப்படுபவர்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் வீரமாகாளி அன்னையருள், ஜெய் வராகி அன்னையருள்.